உறக்கம் மிக மிக அடிப்படையான ரொம்ப ரொம்ப highest essential thing for our body. So அதனால 6ல இருந்து 7 மணி நேரம் தூங்கியே ஆகணும். அதுவும் இரவு தூக்கம் தான் மிகச்சிறப்பு. நீங்க வந்து குறைந்தபட்சம் ஒரு 11ல இருந்து காலையில ஒரு 5:30 6 மணி வரைக்கும் ஆழ்ந்த அன்இன்டரப்டட் ஸ்லீப், அதாவது இடையில இடையில ஒண்ணுக்கு போறதுக்கு எந்திக்கிறேன், கதவை தட்டினா எந்திரிச்சுவேன், பக்கத்துல ஆட்கள் புரண்டு படுத்தானா எந்திரிச்சுப்பேன், தும்முனா எந்திரிச்சுப்பேன், கொரட்டை விட்டா எந்திரிச்சுப்பேன், இந்த மாதிரி இடையில இடையில எழுந்தாராத ஒரு நீடித்த 7 மணி நேர தூக்கம் அவசியம். நீங்க அந்த ஐடில எல்லாம் இருக்கிற மாதிரி அந்த அமெரிக்காவுக்கு வேலை செய்யறேன், ஆஸ்திரேலியாவுக்கு வேலை செய்யறேன்ட்டு நேரம் தாண்டி தூங்குறது கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில உடலுக்கு சின்ன பாதிப்பை தரத்தான் செய்யும். குறைந்தபட்சம் அதுல இருந்து மீளணும்னா அதுக்கப்புறம் உள்ள டைம், இப்போ காலையில 6 மணிக்கு வீட்டுக்கு வர்றீங்க, அட்லீஸ்ட் வந்து காலை வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு குளிச்சுட்டு காலையில உணவு அருந்திட்டு அடுத்த ஒரு 6 மணி நேரம் தூங்குற ஒரு பழக்கத்தை வச்சுக்கணும். அது நிறைய பேருக்கு இந்தியா மாதிரி ஒரு வாழ்வியல்ல இருக்கவங்களுக்கு வந்து அந்த பகல் நேரத்தில் 6 மணி நேர தொடர்ச்சியான தூக்கம் கிடைக்காது. குறிப்பா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் குழந்தைக்கு அவ ஸ்கூல் போனானா அந்த குழந்தைய படிச்சுதா, குழந்தைக்கு ஆனா இது எடுக்கிறதா, ஸ்கூலுக்கு எடுக்கிறது, காலையில 11 மணிக்கு எதுக்கும் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வந்துருவோம், இப்பதான் திறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலும் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய தன்மை நிறைய இருக்கு. ஸோ தூக்கத்தை அந்த மாதிரி கெடுக்கவே கூடாது. நல்ல கும் இருட்டுல நைட் லேம்ப்லாம் போடாம, பக்கத்துல போனை ஆன் பண்ணி வைக்காம, கையில வாட்ச் எல்லாம் கட்டிட்டு தூங்காம, நீங்க இயல்பா கும் இருட்டுல நல்ல முதல் 5 நிமிடம் 10 நிமிஷம் வந்து நம்ம கனவுல குந்தவையோ நந்தினியோ வரலாம். ஆனா அதுக்கப்புறம் நல்லா தூங்கினா எதுவுமே தெரியக்கூடாது. மறுநாள் காலையில 5 மணிக்கு அன்னைக்குரிய வேலைகளை பத்தின ஒரு சிந்தனைகள் லேசா அதுதான் தட்டி எழும். செக் வந்துருமே, பாஸ் கூப்பிடுவாரு, அதை எழுதணுமேங்கிற விஷயம் லேசா நினைவுக்கு வரும். அந்த 5 நிமிஷம், அந்த 5 5 10 நிமிஷம் தவிர மீதி இருக்கிற 6 மணி நேரம் வந்து என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு உறக்கம் இருப்பதுதான் உடல் நலத்துக்கு மிகச்சிறப்பு.